ஒரு அடர்ந்த காட்டில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன. அதே காட்டில் கரடி என்ற விலங்கின் உருவத்தை பார்த்து எல்லா விலங்குகளும் பயந்தன. அது எப்பொழுதும் சோகமாகவும் கோபமாகவும் இருப்பதாக தோன்றியது. முயல் மற்றும் அணில் போன்ற சிறிய விலங்குகள் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தன. ஆனால் கரடி வருவதை பார்த்தவுடன் அவை பயந்து புதர்களுக்கு பின்னால் ஓடி ஒளிந்து கொண்டன. எல்லோரும் தன்னை பார்த்து பயப்படுவதால் கரடிக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அதற்கு நண்பர்களே இல்லை. அதன் கரடுமுரடான தோற்றம் அனைவரையும் பயமுறுத்தியது. ஒரு நாள் வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்தன. பலத்த காற்று மற்றும் கனமழையுடன் ஒரு பெரிய புயல் தொடங்கியது. சிறிய விலங்குகள் அனைத்தும் பயந்து நடுங்கின. திடீரென ஒரு பெரிய மரக்கிளை மின்னல் தாக்கி முறிந்தது. முயலின் வலை மீது விழ இருந்தது. முயல் உள்ளே மாட்டிக்கொண்டு பயத்தில் கத்தியது. அந்த நேரத்தில் கரடி வேகமாக ஓடி வந்து அந்த பெரிய கிளையை தன் பலம் கொண்டு தடுத்து நிறுத்தியது. தூரத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த அணில் கரடியின் தைரியத்தையும் கருணையும் கண்டு வியந்தது. புயல் ஓய்ந்த பிறகு கரடி மெதுவாக அந்த கிளையை கீழே வைத்துவிட்டு முயல் பாதுகாப்பாக இருக்கிறதா என்று பார்த்தது. முயல் கரடியை நன்றியுடன் பார்த்தது, பயத்துடன் அல்ல. அன்றிலிருந்து விலங்குகள் கரடியின் முகத்தை பார்த்து பயப்படவில்லை. அவை அதன் கண்களிலிருந்த கருணையையும் இதயத்தில் இருந்த அன்பையும் கண்டன. அதன் உண்மையான அழகு உள்ளே இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொண்டன. அதன் பிறகு கரடி தினமும் அதன் புதிய நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தது. குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொண்டது உண்மையான அழகு இதயத்தில்தான் இருக்கிறது என்று. அது எப்பொழுதுமே நம் முகத்தில் பிரகாசிக்கும்.